அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா சமைக்க போகிறோம்? தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் சாதம். ஒரு வாரத்தில் தம்பி ஊருக்கு போயிடுவானா, அதனால வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச டிஷ்ஷாக ஒரு நாள் பண்ணுறோம். இன்னைக்கு வந்துட்டு சாம்பார் சாதம் கேட்டிருக்கான். அதுக்கு வந்துட்டு என்னென்ன காய் எல்லாம் போட போகிறோம் அப்படின்னா சொல்லு தம்பி.
கேரட்டு,
கேரட்,
கேரட், அவரைக்காய்,
இப்போ வந்து அவரைக்காய், பீன்ஸ்,
அவரைக்காய், பீன்ஸ்,
பீன்ஸு,
தக்காளி, வெங்காயம்,
தக்காளி, வெங்காயம்,
வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு.
பூண்டு
பச்சை மிளகா, பூண்டு.
இப்போ நான் ஒவ்வொன்றா எல்லாமே சொல்ல சொல்ல இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல சொல்ல பாப்பா வந்துட்டு உங்களுக்கு இன்னைக்கு சாம்பார் சாதம் பண்ணி காமிக்க போகிறோம்.
அதை
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு 2 டம்ளர் அரிசி, 3/4 டம்ளர் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை போட்டுக்கலாம் ஃபுல்லாக.
கட் பண்ணிடு.
சாப்பாடு வந்துட்டு நல்ல கொலைய வேணும் அப்படின்றனால நம்ம தண்ணியெல்லாம் அளவு பார்க்கல, 1க்கு 3 தான் ஊற்றுறோம்.
கட் பண்ணி
குக்கர் வந்துட்டு சின்ன குக்கராக எடுத்துட்டோம், அதனால் பெரிய குக்கருக்கு மாற்றிடலாம்.
கட் பண்ணுப்பா.
எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா போடு.
சொல்லி போடு.
தண்ணி வந்துட்டு 1க்கு 3.5 வச்சுருக்கு. சாதம் வந்துட்டு நல்லா கொலைய கொலைய வேணும் அப்படின்றனால கேரட் போட்டுக்கலாம். அடுத்து அவரைக்காய். அவரைக்காய் அந்த பேரே தெரியலை, பாப்பாவுக்கு தெரியுது, தம்பிக்கு தெரியலை. ஏன் தம்பி
சாப்பிட தெரியல,
ஏதோ ஒரு காயின்னு சாப்பிட்டு வளர்த்தனால.
மறந்துடுச்சு டக்குன்னு.
பீன்ஸு, பூண்டு தெரியுதா? பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளி.
வெங்காயம் போடவான்ட்டு
அப்புறம் இந்த காய் எல்லா காயும் சேர்ந்து ஒரு 1/2 கிலோ காய். அதுக்கப்புறம் இதில் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள்,
லைட்டாக போடணும்.
தனி மிளகாத்தூள், சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், போதும். இது இல்லாமல் தனியாக வேறு நம்ம வந்துட்டு கொஞ்சம் பொடியெல்லாம் வறுத்து அரைக்க போகிறோம், ஸ்பெஷல் பொடி ஒன்று. அதனால் வந்துட்டு இந்த காரம் போதும். பெருங்காயத்தூள் கொஞ்சம். இதை நன்றாக கலக்கவும். நல்லா கலக்கிட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடணும்.
வச்சு எடுத்தோம்னா சாம்பார் சாதம்.
ஒரு விசிலு 5 நிமிஷம் சிம்மில். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு அடுப்பில் தூக்கி வச்சுருங்க.
போட்டுருவோம்.
போடு. பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ நான் சொல்லி கொடுக்குறேன். என் மகனுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு பூராமே ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாப்பாவுக்கு அவசர ஆத்திரத்துக்கு யூஸ் ஆகும். ஸோ எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பாப்பா பார்க்கணும்ல, அதனால தூக்கி இப்படியே அடுப்பில் வச்சிடலாம். மூடி ஒரு விசிலு, ஒரு 7 நிமிஷம் சிம்மு. நெய் இருக்கா? வாங்கிட்டு வந்தீங்களா? எல்லாமே நான் சொன்ன எதுவுமே வாங்கலை. எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துட்டாங்க. நெய்யை மறந்துட்டு வந்துட்டாங்க, வரமிளகாயை மறந்துட்டு வந்துட்டாங்க. இங்கே போகும்போது என்ன சொல்லிட்டு போனீங்க? எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒன்று இவன் என்ன சொன்னேன், பாப்பாட்ட சொல்லுமா, பாப்பா மறக்காம வாங்குவா அப்படிங்க.
பாப்பம்மா.
கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து மறந்துட்டு வந்துருக்கீங்க. சரி மூடுங்க.
By accidentally.
சரி மூடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் 7 நிமிஷம் இல்லாட்டி குக்கு அப்படி மூடணும். இது இதோட விசில் தானா?
ம்.
சரி தூக்கி அப்படியே அடுப்பில் வைங்க.
அதுலேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட
வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து மிளகாய், மல்லி, மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பச்சரிசி, அப்புறம் அந்த தேங்காய் எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக வறுத்து பொடி பண்ணணும்.
தென் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். கட் பண்ணி தேங்காய் போட்டுக்கலாம்.
ஐயோ, 75 ரூபா.
இதற்கு இடையில் உணவு இடைவெளி வேறு அப்படின்ற மாதிரி உளுந்த வடை வந்து என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தா. என்னை பார்க்க வந்தவ உளுந்த வடை வாங்கிட்டு வந்திருக்கா. அப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. ஃப்ரூட்ஸ்லாம் காமிக்க மாட்டானா, ஒளிச்சு வச்சிருக்கா. வீடியோக்கெல்லாம் நான் காமிக்க மாட்டேன் அப்படின்ட்டா. அதனால் வந்துட்டு உளுந்த வடை சாப்பிட போகிறோம். இந்தா எடுத்து. காலில் அடிபட்டுறதுனால என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா உளுந்த வடை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆப்பிள், மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்தா சரி, தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க.
தக்காளியும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்க்க வரணும்னா தாராளமாக பழங்கள்லாம் வாங்கிட்டு வரலாம். எந்த பழம்னாலும் ஓகே.
வீட்டில் வெங்காயம் இல்லை, வரப்போ வெங்காயம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கட் பண்ணி வேற யாரும் வந்துட்டு என்னைய பேஷண்டா நினைச்சு பார்க்க வர்றாருந்தா வீட்டில் வந்துட்டு வெங்காயம் தக்காளி இல்லை, தக்காளி இருக்கு, வெங்காயம் இல்லை, மற்ற காய்கறி எல்லாம் இல்லை, வேணும்னா வாங்கிட்டு வரலாம் தாராளமா. வேணான்னு சொல்ல மாட்டோம். ஏமாப்பா வேணான்னு சொல்லுவோமா?
ஆ. நெவர்.
அவங்க வந்துட்டு அவங்க வீட்டில் வந்துட்டு ஐயப்பனுக்கு மாலை கொடுக்காங்களாமா, அதனால எங்கள் வீட்டில் எதுவுமே சாப்பிட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. நம்ம தினமும் டெய்லி டெய்லி நான்வெஜ்ஜாக செய்யறதுனால உங்கள் வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டா. அது மாதிரி இந்த டம்ளரில் ஊற்றி தரேன் அப்படின்னு இந்த டம்ளர்லேயே குடிக்க மாட்டாங்களாமா. அதனால இது எனக்கு கொஞ்சம் ஊற்றிட்டு இதோட இப்படி உனக்கு கொஞ்சம் வேணுமா? அப்புறம் வர்ற விருந்தாளிக்கு என்னத்தை கொடுப்ப? கொஞ்சமா ஊத்துறீ.
கொஞ்சம் தான்,
இந்தா.
கொஞ்சம் தான் போதும்.
இதை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ.
Cheers, cheers, cheers.
ஆ, போ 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 போ.
வேணாம் வேணாம், நீ குடி, நீ சாப்பிட மாட்டேல, நீ குடி.
நீ குடி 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 குடி.
போதும். பாப்பாக்கு இந்தா.
அவளுக்கு தான் இது, அவளுக்கு தான், எனக்கு வேணாம்.
இந்தா. காலையில் எத்தனை மணிக்கு தெரியுமா வீடு தொடச்சது? வீடு வந்துட்டு காலையில் 9 மணிக்கெல்லாம் வந்துருச்சு.
11 மணி. 11.
ஜான்சி 9 மணிக்கு வந்துட்டு தொடச்சு விட்டு போயிட்டாங்க. ஆனால் பத்தி பற்ற வைக்கிறது எத்தனை மணிக்குன்னு பாருங்க. மதியானம் 1 மணி, 2 மணி ஆயிடுச்சா?
ம்.
2 மணிக்கு தான் பத்தி பற்ற வைக்கிறது. அத்தைக்கு ஒரு மீல்ஸ் வாங்கிட்டு வந்துரு. இப்போ வந்துட்டு நம்ம மிளகா, மல்லி, மிளகு, சீரகம் பொடி எல்லாம் வந்துட்டு பருப்பு எல்லாம் அரைச்சி வறுத்தோம்ல, அதை வந்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா குனி போதும். இப்போ சொல்லு.
அது இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னா கால் கிராக் ஆயிடுச்சுன்னு பார்க்க வந்திருக்கேன்.
பார்க்க வந்துருச்சு.
பார்க்க வந்திருக்கி வந்திருக்கி பார்க்க வந்திருக்கி.
பார்க்க வந்துருச்சு.
பார்க்க வந்து.
இது வந்து பாப்பாவுக்கு. இப்போ வந்துட்டு ஒரு விசில் வந்துச்சு. 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றாக வெந்திருக்கிறது. கிளறி விடு பாப்பா. அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டு புளி ஊற்றிட்டு நெய் ஊற்றிடும். சாப்பாடு வந்து நல்லா குழஞ்சு வந்துருச்சு. அடுப்பு வந்துட்டு இப்போ ஆனில் தான் இருக்குது. புளி ஊற்றிக்கலாம், சும்மா கொஞ்சமாக இளம் புளியாக.
புளியை ஊற்றி நல்லா கிளறிட்டு நெய் ஊற்றிக்கலாம். இந்த
முன்னாடி பேசுவாங்க.
நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கரைச்ச பொடியை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு,
மூடி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
இருங்க, இருங்க,
ஒரு நல்லா கிளறி விட்டு ஒரு அரை டம்ளர் கிட்ட சுடுதண்ணி ஊற்றி மறுபடியும் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வைப்போம். சும்மா விசில் போடாமல் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம்.
அதை கொடு.
ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணி ஊற்றி விசில் போடாமல் ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கலாம். மல்லித்தழையும் போட்டு
மல்லித்தழை போட்டுக்கலாம்.
போட்டு மூடிடலாம்.
மல்லித்தழை போட்டுக்கலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அப்படியே ஒரு 5 நிமிஷம் விசில் போடாமல் சிம்மில் வச்சிடலாம். எடுத்து பார்த்தா அருமையான சுவையான சாம்பார் சாதம் நம்ம வீட்டு ஸ்டைலில் பாப்பா செஞ்சது ரெடி ஆயிரும்.
சாம்பார் சாதம் ரெடி.
சாம்பார் சாதத்துக்கு வந்துட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதை போடு பாப்பா. கடுகு சீரகத்தை, கடுகு சீரகம் வரமிளகா கருவேப்பிலை. கருவேப்பிலை போடுறதே பெரிய டாஸ்காக இருக்குது பாப்பாவுக்கு. கரண்டி போதும், அவ்வளோதான். தாளிப்பு கொடுத்து இறக்கிட்டா சாம்பார் சாதம்
ரெடி.
ரெடி. பிசிபேலா பார்த்து நிறையா பாப்பா சொல்லுவாங்க.
அது கொஞ்சம் இனிப்பாக இருக்குமா
சர்க்கரை போடுவாங்களா, வெல்லம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியல.
நல்லா.
சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு பிடிச்ச சாம்பார் சாதம். அது வேணாம். தட்டில் போடுறதுக்கு முன்னாடி கரண்டிலேருந்து எடுத்து சாப்பிட்டாதான் டேஸ்ட்டு. அந்த வறுத்து போட்டோம்ல பொடி, அதுதான் வந்துட்டு மணமாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து சைடிஷ் என்ன தெரியுமா? அப்பளம் மாங்காய் ஊறுகாய் வைக்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு ஆம்லெட் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், கருவாடு பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அன்னைக்கு கருவாடு பொரிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். தம்பி கருவாடு பொரிக்க பிடிக்காது. அதனால் வந்துட்டு அப்பளமும் மாங்காய் ஊறுகாய் மட்டும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் அவளுக்கு என்ன தெரியுமா வேணும் வந்திருக்கோம், மாலை போடுறதுனால வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்துட்டு சரவண பவனில் மீல்ஸ் வாங்கியிருக்கோம். எல்லாரும் ஒன்றா உட்காந்து இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பாடு வந்துட்டு எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சு கூட சாப்பிட்லாம், ஹாட் பாக்ஸில் போட்டு.
பானிபூரி வீட்லயே ரெடி பண்ணி ஒரு வீடியோ போடுங்க.
பானிபூரியா?
ம்.
பானிபூரியெல்லாம் ரிஸ்க்கு. நாங்கள் ரிஸ்க்கான வேலைக்கு போகிறோம். ஒன்லி சோறு தான் எங்களுக்கு பிடிச்சது, சோறு.
பானிபூரி தாங்க தம்பி போட்டி. ஆமாம்.
ஏன்பா ஏன் தம்பி?
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
சோறு சோறு சோறு. எவ்வளோ அழகாக குழஞ்சு எப்படி. ஆனால் நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றுனா சூப்பராக தான் இருக்கும். நான் தான் நெய் ஊற்றலை வேணாம் அப்படின்ட்டு. நெய் ஊற்றுனா இன்னும் நிறையா ஊற்றுனா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்ஹும்.
சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு சைடிஷ் வந்துட்டு மாங்காயும் இஞ்சியும் போட்ட ஊறுகாய், அப்பளம். வேறு எதுவும் பண்ணலை, நாங்கள் சிம்பிளாக விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு கீரை, பீட்ரூட் பொரியல், இது என்னன்னு தெரியல, சாம்பார் ரைஸு, அது இல்லாமல் ஒத்த குழம்பு, அப்பளம், பாயசம். அப்புறம் வேறு என்ன இருக்குது?
மோர்.
வேறு என்ன இருக்குது?
மோர் வச்சுருப்பாங்க.
மோர், ரசம் மோர். வறுத்து வறுத்து போட்ட பொடிக்கிறதுக்கும் வாசனையாக சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.
டாடா.